Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சிட்டேன் இந்த ப்ளவுஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிசைனுக்காக silk cotton blouse எடுத்துருப்போம் இல்லைங்களா, அதில் மிச்சம் இருக்கிற பீஸை வச்சு நான் கழுத்துக்கு வந்து லேஸ் ஒர்க்கு கொடுக்காம கிராஸ் பீஸில் மேலே டிசைன் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக துணி மிச்சம் இருந்துச்சு, அதை நான் வேஸ்ட் பண்ணாமல் கழுத்துக்கு லேஸ் ஒர்க் வைக்காமல் இந்த துணியவே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கிராஸாக கட் பண்ணி அதை வந்து ஒரு லேஸ் மாதிரி கழுத்துக்கு மேலே அட்டாச் பண்ணியிருந்தேன். அதை நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கிட்டு வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்பிளான டிசைன் தான், பார்க்குறதுக்கு ஒரு நல்ல லுக் கொடுக்கும். இது மாதிரி குட்டி குட்டியாக கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதை வந்து ஃபுல்லாக வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி ஃபில் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இழுக்கிறதுக்கு நீண்டு கொடுக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த மாதிரி கரெக்டாக வந்து கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக மடித்து கரெக்டாக நமக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு கால் மிதியடிக்கு கூட வச்சு நான் அந்த மாதிரி தையல் ஓட்டிக்கிறேன். கெட்ட பக்கத்தில் தையல் ஓட்டணும். தையல் ஓட்டிட்டு நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாட் திருப்புற கம்பி வச்சும் திருப்பிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சீவாங்குச்சி இருக்குல்ல பார்த்திங்களா, அந்த குச்சி வச்சு தான் திருப்பிக்கிட்டேன். திருப்பிட்டோம் அப்படின்னா நல்லா கரெக்டாக வந்து நமக்கு சேஃப் நல்லா கொடுக்கும். அதை எப்படி திருப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு துணி இருக்கும். அந்த ரெண்டு துணிக்குள்ளேயும் நடுவில் விடாமல் ஒரு துணியை மட்டும் இப்படி இப்படி கரெக்டாக நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அந்த ஒரு துணி வந்து உள்ளே போயிடும், நமக்கு இழுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்கில் வச்சே வந்து தையல் ஓட்டிக்கலாம். நீங்கள் வந்து தையல் ஓட்டிட்டு தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. அழகாக சேஃப் வந்து கரெக்டான அளவில் நமக்கு கிடைக்கும். இது நேர் பீஸில் ஏன் பண்ணக்கூடாதான்னா ஃபினிஷிங் கிடைக்காது, அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒன்றும் கிடையாது, ஃபினிஷிங் கிடைக்காது. இந்த மாதிரி கிராஸ் பீஸில் நம்ம கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணி நம்ம இழுத்து பார்த்தோம் அப்படின்னா நீண்டு கொடுக்கும், கரெக்டாக இருக்கும். அதோட இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் வந்து நல்லா அழகாக இருக்கும். நமக்கு அந்த வளையிற இடத்துல வளைஞ்சு கொடுக்கும். அதுக்காக தான் இந்த கிராஸ் பீஸை வந்து ஜாயின் பண்ணி வைக்கிறோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் நீங்கள் லேஸ் ஒர்க்கு கொடுத்து டிசைனுக்கு கொடுப்பீங்க பார்த்திங்கன்னா தையல், அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த கார்னரும் பீஸோட லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு கார்னர்லேயுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும்.
நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி டிசைனில் வச்ச துணியில் மிச்ச துணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் வந்து 50 ரூபாய்க்கு எடுத்தேன் silk cotton அரை மீட்ரு. அதனால் இந்த துணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு இந்த டிசைன் கொடுத்துருந்தேன். இந்த ப்ளவுஸுக்கும் இந்த சாரீக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைனு. இன்னும் கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போகல, ஆனால் வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நீட்டாக ஃபினிஷிங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லேஸ் ஒர்க்கை விட இந்த மாதிரி சாரீ துணியில் வந்து நம்ம டிசைன் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து ஃபேட் ஆகாது, ப்ளவுஸ் வந்து பழசான மாதிரி லுக் இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். கொச கொசன்னு நிறைய வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வைக்காமல் இது மாதிரி சிம்பிளாக பேட்ச் ஒர்க் டிசைன் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு கார்னர்லேயுமே தையல் விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிராஸ் கட்டிங் நம்ம அந்த கிராஸ் பீஸ் நம்ம அடித்து திருப்பினது பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது அது ஏன் நம்ம வந்து கிராஸாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மொத்த மொத்தமாக வந்து இருக்கும் இல்லைங்களா, நேராக ஜாயின் பண்ணால் கிராஸாக ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கிராஸில் தையல் விழுந்ததுனால ஒரு பக்கம் மேடும் பள்ளமாக இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துணியை வேஸ்ட் பண்ணாமல் கஸ்டமர் கொடுக்குற அந்த 50 ரூபாய் துணியை மிச்சம் வந்து நம்ம இது பண்ணிக்காமல் கரெக்டாக அவங்களுக்கு ஒரு டிசைனாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நீட்டாக சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.